நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் நாமெல்லாம் இஸ்லாமிய ஆண்டில் ஒரு புதிய ஆண்டில் நுழைந்திருக்கின்றோம். இந்த தருணத்தில் அந்த இஸ்லாமிய ஆண்டுக்கும் இஸ்லாமிய மார்க்கத்திற்கும் சம்பந்தம் இல்லை என்றாலும் தொடர்புடைய காலங்களில் இருக்கிறதுனால் அதை குறித்து சில வரலாற்று தகவல்களை தெரிந்து கொள்வது சால சிறந்ததாக இருக்கும் என்ற அடிப்படையில் அந்த தலைப்பினுள் செல்கின்றேன். தமிழ் சொல் வழக்கில் சொல்வார்கள், வரலாறு படிக்காத சமுதாயம் தெரியாது போய்விடும் என்று சொல்வார்கள். அந்த சொல் வழக்கிற்கு இந்த இஸ்லாமிய மக்கள் ரொம்ப பொருத்தமானவர்கள். எந்த அளவுக்கு என்றால், இந்த தாயகத்தில் நீங்கள் எடுத்துக்கொண்டால் இந்திய சுதந்திர போராட்டத்தில் முஸ்லிம்களின் பங்கு என்ன என்று சொல்ல வேண்டும் என்றால் திரு திருவென்று முழிக்கிறார்கள் நமது சகோதரர்களே. இந்த சங் பரிவார் காவி தீவிரவாதிகள் அப்படியே இருட்டடிப்பு செய்து அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வலைதளங்கள், மீடியாக்கள், ஊடகங்கள் மூலமாக வேறு விதமாக சித்தரிக்கும் பொழுது நாம் செய்த, நம் சமுதாயம் செய்த அந்த தியாகங்கள் மறக்கடிக்கப்பட்டிருக்கின்றது. அப்ப அதை எத்தி வைக்க வேண்டியது, பிறருக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்றால் நாம் தெரிந்திருக்க வேண்டும். எத்தனை பேருக்கு இந்த விஷயம் தெரிந்திருக்கின்றது என்பதை நாம் பார்க்கலாம் வெள்ளிடை மலையான். ஆக அந்த அடிப்படையிலே இந்த மாதத்தில் ஹிஜ்ரி ஆண்டு என்று சொல்லக்கூடியது குறித்த சில தகவல்களை தெரிந்து கொண்டால் நன்றாக இருக்கும். படைத்த அல்லாஹ் தெரியும் இந்த மார்க்கத்தை, இன்ன தின இந்த அல்லாஹ் இஸ்லாம், நிச்சயமாக அல்லாஹ் ஒப்புக்கொள்ளப்பட்ட மார்க்கம் இஸ்லாம் மார்க்கம் என்று சொன்ன அந்த அல்லாஹ் இஸ்லாமியர்கள் எவ்வாறு காலத்தை கணிக்க வேண்டும், கடைபிடிக்க வேண்டும் சொல்லும் போது பிறை அடிப்படையில் செய்ய வேண்டும் என்பது தெளிவாக குரானிலேயே அழகாக சொல்லி சென்றிருக்கின்றார். அந்த அடிப்படையில் தான் இஸ்லாமிய காலங்கள் பிறை அடிப்படையில் நாம் கணக்கில் வைத்து வைத்து வருகின்றோம். இன்று பார்க்கலாம், நாம் மக்கள் பல்வேறு விதமான காலண்டர்களை வைத்து அவர்கள் தேதியை குறிப்பிடுவார்கள். அதில் நிச்சயமாக பல தவறுகள் இருப்பதை நாம் பார்க்கலாம். அறிவியல் பூர்வமாக பார்த்தாலும் தவறாக இருக்கும், அவர்கள் வைக்கக்கூடிய கணக்கில் பார்த்தாலும் தவறாக இருக்கும், ஏதோ ஒன்றில் அவர்கள் ஒரு குத்து மதிப்பீடாகத்தான் வைப்பார்கள். ஆனால் நம்மவர்களோ கண்ணால் தெரியக்கூடிய அந்த பிறையை பார்த்து மாதங்களை வருடங்களை கணக்கிடப்படுகிறாக இருக்கிறோம் என்றால் அது அல்லாஹ் தஆலா நமக்கு காட்டி தந்த அந்த ஒரு நேரிய வழி. அந்த வழியிலும் இன்று சில குறுமதியாளர்கள் ஒரு கமிட்டியை போட்டுக்கொண்டு, எங்களிடம் அந்த மிஷின் இருக்கிறது, இந்த மிஷின் இருக்கிறது, தொலைதூர நோக்கி மூலமாக தொலை தூர நோக்கில் நாங்கள் பின்னால் வரக்கூடியதெல்லாம் சொல்வோம் என்று சொல்லக்கூடிய விஷயங்களை நாம் பார்க்கின்றோம். அதெல்லாம் தவறான ஒரு புறம் இருக்கட்டும். ஆக அல்லாஹ் தஆலா இந்த பிறை விஷயத்தில் சொல்லும் போதும் ஆண்டு என்றால் என்ன, எப்போது இந்த ஆண்டு வந்தது, வருடம் வருடம் என்று நாம் சொல்கிறோம் அல்லவா, மாதம் மாதம் என்று சொல்கிறோமே, எப்படி வருஷத்துக்கு 12 என்பதற்கு என்ன ஆதாரம் என்று பார்க்கும் பொழுது 9வது அத்தியாயம் 36வது வசனத்திலே அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், இன்ன இத்தத்து ஷுஹூரி இந்தல்லாஹி இத்னா அஷர ஷஹரன் ஃபீ கிதாபில்லாஹி யௌம ஹலக ஸமாவாதி வல் அர்த் ஃபீஹா மின்ஹா அர்பஅத்துல் ஹுரூம் தாலிக தீனுல் கைம். அல்லாஹ் அந்த வசனத்துல என்ன சொல்கிறான் என்றால், அதாவது முதல் நாளே முதல் நாள் ஆரம்ப அல்லாஹ்வுடைய கணக்கின்படி ஒரு வருடத்தின் மாதங்களின் எண்ணிக்கை 12 என்பது வானங்களையும் பூமியையும் படைத்த அந்த முதல் நாளிலிருந்தே கணக்கு வருகின்றது. அவற்றுள் 4 புனிதமானவை, இதுவே நேரான மார்க்கமாகும் என்பதாக இந்த வசனத்தில் கூறுகின்றார். ஆக 12 மாதம் என்பது இன்று நேற்று உருவானதல்ல. என்று அல்லாஹ் தஆலா இந்த உலகை படைத்தானோ அன்றே ஒரு வருடம் என்று ஒன்று உள்ளது. அந்த வருடத்திற்கு 12 மாதங்கள் என்பதை அல்லாஹ் தஆலா நிர்ணயித்து விட்டார். நாம் அவர்கள் இன்றைய ஹிஜ்ரி 1400 எத்தனைங்க ஹிஜ்ரி இன்னைக்கு 38 மாஷா அல்லாஹ். அதாவது தெரிஞ்சு வச்சிருக்கோம் கண்டிப்பா. அப்போ இந்த வருடத்தில் நுழைந்திருக்கிறோம் என்றால் இதனுடைய பின்புலம் என்ன என்பதை தெரிந்து பார்க்கும் பொழுது இஸ்லாத்துக்கென்று ஒரு வருடம் இருக்கின்றதா? கிபி என்று போடுகிறார்கள். அவன் வேற மற்றவர்கள் வந்து சீனர்களை பார்த்த அன்னைக்கு நாய் ஆண்டு, பூனை ஆண்டு, அந்த ஆண்டு இந்த ஆண்டு நாம் விலங்குகளை வைத்து சொல்லுவார்கள். தமிழர்களை பார்த்த அன்னைக்கு திருவள்ளுவர் ஆண்டு சொல்லி போட்டு வைத்திருக்கிறார்கள். அப்படி என்று சொல்லும் போது ஹிஜ்ரி ஆண்டு என்று சொல்லப்பட்டு வருகிறது. அப்ப இது இஸ்லாமிய மார்க்கத்தில் சொல்லப்பட்டதா என்று பார்க்கும்போது நிச்சயமாக கிடையாது. பின்னால் போகக்கூடிய சம்பவங்களின் வாயிலாக நீங்கள் பார்ப்பீர்கள். அப்போ நபிகளாருடைய எப்போது பிறந்தார்கள் என்பது எவ்வாறு என்று ஆதாரப்பூர்வமான ஹதீஸ்களில் பதிவு செய்யப்பட்டிருந்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யானை ஆண்டில் பிறந்தார்கள் என்பதாக பதிவு செய்யப்பட்டது. அப்ப அந்த காலத்தில் அரபியர்களிடம் இருந்த வழக்கம் என்னவென்று கேட்டால், யானை ஆண்டை வச்சு அவர் ஒரு குறிப்பிட்ட சம்பவங்களை வைத்துத்தான் அவர்கள் லாபம் வைத்திருந்தார். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் அவர்கள் அறிவிக்கின்ற இந்த அறிவிப்பு பஸ்ஸார் மற்றும் ஹாக்கிம் அவர்கள் பதிவு செய்துள்ளார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யானை ஆண்டில் பிறந்தார்கள் என்பதால் அவர்கள் நேரடியாக தெரிவிக்கின்றார்கள். திர்மிதியில 3552வது இலக்கத்தில் வந்து ஹைஸ் பின் மக்ரமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன கூறுகின்றார்கள், நானும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் யானை ஆண்டில் பிறந்தோம் என்பதாக அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். ஆக அந்த காலத்துல பாத்தீங்கன்னா நல்ல இது நபிகளாரோட சம்பந்தப்படுத்தப்பட்டு பேசும்போது இது மார்க்கம், இது ஹதீஸாகி விடுகின்றது. அந்த நேரத்தில் அவர்கள் எதை வைத்து கணக்கு வைத்திருக்கின்றார்கள்? அந்த யானை ஆண்டை. யானை ஆண்டு என்றால் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அபர்ஹா என்ற அந்த அநியாயக்காரன் இஸ்லாத்தினுடைய முதல் இறை ஆலயம் காபத்துல்லாவை தகர்க்க நோக்கும் பல்வேறு கணக்கான ஆயிரக்கணக்கான யானை படைகளை அனுப்பி தகர்க்க நிற்கும் போது அல்லாஹ் தஆலா சிறிய சிட்டுக்குருவிகளை, கிட்ட பார்த்தா தான் தெரியும், தூரத்திலிருந்து பார்த்தா அந்த ஒரு குருவியாங்கிறதே தெரியாது, அப்பேற்பட்ட சிட்டுக்குருவிகளை அனுப்பி அவர்கள் எல்லாம் துவம்சம் செய்தான். அந்த ஆண்டு தான் அந்த சம்பவத்தை வைத்து அரபியர்கள் யானை ஆண்டு என்று கணக்கு வைத்தார்கள். அவ்வாறாக அது கணக்கில் இருந்தது. சரி, இப்போ இந்த ஹிஜ்ரி ஆண்டு எவ்வாறு உருவானது என்று பார்க்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் காலத்துல இது கிடையவே கிடையாது. அடுத்தபடியாக அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் ஒன்றரை வருடங்கள் இருந்தார்கள். அவருடைய ஆட்சி காலத்திலும் கிடையாது. உமர் ரலியல்லாஹு அவர்கள் கிட்டத்தட்ட 10.5 வருடங்கள் இருந்தார்கள். அவர்களுடைய ஆட்சியிலும் 6-7 வருடங்களுக்கு பிறகுதான் ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டது அபு மூசா அல் அஷரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால். என்ன, அவர்கள் ஒரு பகுதிக்கு கவர்னராக இருக்கின்றார்கள். இஸ்லாம் உலகளாவிய அளவில் வியாபித்துக் கொண்டிருக்கின்றது. பல்வேறு நாட்டு தூதர்களிடம் இஸ்லாத்தை ஐக்கிய கொண்டபடி பொருளாதாரம், நீதித்துறை, ஒப்பந்தங்கள், இவ்வாறு பல்வேறு விஷயங்கள் போடும் பொழுது தேதியிடப்படாமல் கொடுக்கப்படுகின்றது என்று அவர்கள் ஒரு வினாவையும் தொடுத்து ஜனாதிபதி என்ற முறையில் உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு கோரிக்கை வைத்தார். இதை சிந்தித்து பார்த்த உமர் ரலியல்லாஹு அவர்கள் இது ஒரு நியாயமான கோரிக்கையாக தெரிகின்றது, அப்ப நாம் இது குறித்து ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்துவோம் என்பதாக பெரும் பெரும் மூத்த சஹாபாக்களை எல்லாம் வைத்து அந்த ஆலோசனை நடத்துகின்றார்கள். இப்போ நாம் வருஷத்துல ஒண்ணும் மாற்ற முடியாது. ஏனென்றால் அல்லாஹ் தாலாவே தெளிவாக குர்ஆன்ல சொல்லிட்டான், மாசம் 12 தான். இந்த வசனத்தை அல்லாஹ் தாலா சொல்வதற்கு காரணம் இறங்கிய பின்னணி என்று பார்க்கும் பொழுது என்று பார்த்தால், அறியாமை காலந்த அரபுகள் அவன் இஷ்டத்துக்கு தகுந்த மாதிரி நாட்களை கூட்டுவான், குறைச்சிக்குவான். எப்படி என்று பார்த்தால் சில வருடங்கள்ல 13 மாதங்கள் வந்துவிடும், 14 மாதங்கள் வந்திருக்குது. அவன் இஷ்டத்துக்கு ஒரு மாசத்துல இப்போ உதாரணமா போர் செய்ய வேணும்னு நினைச்சாங்கன்னா அவன் மாசத்தை மாற்றி வச்சிருவாங்க. 4 மாதங்கள் புனித மாதங்களை போர் செய்யக்கூடாதுல்ல. ஆனா அந்த அறியாமை கால அரபுகள் தங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி போர் செய்ய வேண்டும் என்றால் அவர்கள் அதை அந்த மாசத்தை மாற்றி, உதாரணமா முஹர்ரம்ல போர் செய்யக்கூடாதுன்னா உண்மையிலே அது முஹர்ரம் மாசமா இருந்தா கிறுக்கு பயலே அவன் சொன்னா முஹர்ரம், இது முஹர்ரம் கிடையாது, இது ரபியுல் அவ்வல் அவனே சொல்லிடுவான். அப்படி சொல்லும் போது காலங்கள் எல்லாம் மாறி போகும். இது போன்ற சச்சரவுகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் போது அந்த வசனம் இறங்கியதனுடைய அந்த பின்னணியாக ஆதாரபூர்வமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த நேரத்தில் அவர்கள் பல்வேறு கருத்துக்களை கேட்கிறார்கள். நாம் இப்போ ஒரு மாதம் 12 தான், அதுல மாற்று கருத்து இல்லை, வருடத்தை எதிலிருந்து கணக்கு வைக்கிறது என்பதாக அவர்கள் கேட்கும் பொழுது சொல்லப்பட்டது பல்வேறு கருத்துக்கள். ஒரு சில சகாபாக்கள் சொல்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்களே அந்த வருடத்தை கணக்காக வைத்துக் கொள்வோம். 1-2 பேர் சொன்னாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா தூதராக தேர்ந்தெடுத்து நபித்துவம் அருளினானே அதை வைத்துக் கொள்வோம் என்று சொன்னார்கள். அலி பின் அபீ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன சொன்னார்கள், ஹிஜ்ரத்தை நாம் இதை ஒரு இதாக வச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு புலம்பெயர்ந்து சென்றார்கள் அல்லவா, அதை நாம் வைத்துக் கொள்வோமே என்று சொன்னார்கள். ஓரிரு பேர் என்று சொன்னார்கள், நபிகளார் இறந்த வருடத்தை வைத்துக் கொள்ளலாம் என்று சொன்னார்கள். இறுதியாக அந்த முடிவுகளின் அடிப்படையில் ஜனாதிபதி என்ற முறையில், தலைவர் என்ற முறையில் உமர் ரலியல்லாஹு அவர்கள் தேர்ந்தெடுத்தது ஹிஜ்ரத் என்ற அடி. ஹிஜ்ரத் செய்தது தான் நம்ம எடுப்போம். ஆனால் அவருடைய சொந்த கருத்தாக இருந்தார். நான் ஆரம்பத்தில் சொல்லியிருக்கின்றேன், இந்த ஹிஜ்ரி ஆண்டு என்பது இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய கட்டுப்பட்டது கிடையாது. நீங்கள் வேண்டுமானால் அதை பயன்படுத்திக்கலாம், வேண்டுமானால் விட்டு விடலாம். தொப்பி போடுற மாதிரி தான். தொப்பி இஸ்லாத்தினுடைய அடையாளம்னு சொல்லுவாங்க. இல்லை, தொப்பி மார்க்க கடமை கிடையாது. வேண்டும்னா போட்டுக்கோங்க. போடுகிறவர்கள் போடாதவரை குறை சொல்லக்கூடாது, போடாதவர் போடுகிறவரை குறை சொல்லக்கூடாது. இதே விஷயம் தான் இந்த ஹிஜ்ரி ஆண்டுலையும்.
ஏன்னா அந்த அடிப்படையில் அவர்கள் அன்றைய தினம் வைத்தார்கள். இன்னைக்கு நமக்கு வந்து போச்சு, மீலாதி கிபி காலண்டர்லாம் வந்துடுச்சு. அன்னைக்கு ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கு நம்மளே பார்க்கிறோம், எல்லாம் மாறி வர ஆரம்பிச்சிட்டு. சவுதி அரேபியா ஒண்ணுதான் இந்த ஹிஜ்ரி ஆண்டை பின்பற்றோம் தான். நேற்று அபு சுமரால டியூட்டி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் மாறி எல்லாமே இந்த உலக விஷயத்துக்கு வந்தாச்சு. அதில் மாற்றி கருத்து கிடையாது, அது அவங்க வசதிக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாம், சரிங்களா? இப்போ அதனால இது வந்து இல்லை, இது முக்கிய மார்க்க விஷயம் அப்படி என்று நினைத்து யாரும் நினைத்து விடக்கூடாது. இதுல ஒருபடி மக்கள் மேலே போய் என்ன செய்கிறார்கள், வந்துருச்சு இன்னைக்கு என்னமோ இது ஒரு இஸ்லாமிய ஆண்டு மாதிரி வாழ்த்து மாதிரி ஹாப்பி இஸ்லாமிக் நியூ இயர் பார்த்தான், என்னடா செய்யறதுன்னு பார்த்தான், எப்படியாவது ஒன்று சொல்லிடணுங்கிறதுக்காக அப்படி நடுவில் இஸ்லாமிக்க சொல்லிடுவோம். நான் ஜனவரி 1 சொல்ல மாட்டேன், முஹர்ரம் 1 தான் சொல்லுவேன். இப்படி சொல்லக்கூடிய மக்களை நாம் பார்க்கிறோம். இதெல்லாம் மார்க்கம் அங்கீகரிக்காத வழிகேடுகள், விதத்துகள், நரகத்தில் கொண்டு போய் சேர்த்து விடும். இது போன்ற விஷயங்கள் நம்ம ஏற்படக்கூடாது. இதற்கென்று பிரத்யேகமாக அல்லாஹ் தூதரும் காட்டித்தராத விஷயங்களை கூறி சிறப்பாக வைத்துக் கொள்ளக்கூடாது. கேட்டீங்களா? நேற்று பெருசா ஊர்ல இருந்து எனக்கு வாட்ஸ்அப்ல வாய்ஸ் மெசேஜ், புதிய வருடம் பிறந்திருக்கிறது, இதற்காக நீங்கள் துவா செய்யுங்கள், நான் உங்களுக்காக துவா செய்கின்றேன், இதற்கெல்லாம் ஒரு ஷூட் பண்ணி வச்சுக்கிட்டு இது பண்றாங்க. இதெல்லாம் மார்க்கத்தில் இடம் கிடையாது. வசதிக்காக நிர்வாகத்திற்காக வேண்டி இது ஏற்படுத்தப்பட்டது என்பது, அதுவும் உமர் ரலியல்லாஹு அவருடைய காலத்தில் கோரிக்கையினால் ஏற்படுத்தப்பட்டது. அதனால மார்க்கத்திற்கு எதுக்கு சம்மந்தம் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். அப்ப அந்த அடிப்படையில் அவர்கள் வந்து அதை வைத்தார்கள். உண்மையிலே இப்ப நம்ம வந்து இதுதான் அந்த வரலாறு போகுது. இதுக்கு மேல இப்போ நம்ம அந்த ஹிஜ்ரத்துக்கு போவோம். எதை வச்சாங்களோ அதை நினைத்து பார்க்க வேண்டும் அல்லவா? அல்லாஹ் தாலா இந்த தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து 13 ஆண்டுகள் தனது சொந்த ஊரிலேயே அடித்து மிதித்து ஊர்விளக்கம் செய்து பஞ்ச பட்டினியால் வாட வைத்து ஒரு பொருளும் கொடுக்காமல் அவர்களை துவம்சம் செய்தார்கள், அவர்களையும் அவருடைய தோழர்களையும். அதெல்லாம் வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது, அப்பேற்பட்ட கொடுமைகளை செய்தார்கள். இறுதியில் அல்லாஹ் தாலாவே அவர்களை வந்து ஹிஜ்ரத் செய்து போகுமாறு சொன்னான். அதுதான் வந்து அந்த ஹிஜ்ரத் நிகழ்ச்சியாக அமைந்தது. இதற்கு அந்த பின்னணியில் அமைந்தது. அல்லாஹ் தாலா இந்த தூதர் அவர்களையும் அவர்களை பின்பற்றிருக்கக்கூடிய மக்களை பற்றி சொல்லும் பொழுது எந்த அளவுக்கு இதை சொன்னான் என்று பார்க்கும் பொழுது 9வது அத்தியாயம் 108வது வசனத்தில் வருகின்றது. ல மஸ்ஜிதுன் உஸ்ஸிஸ அலா தக்வா மின் அவ்வலி யௌமின் அஹக்கு அன் தகூமு ஃபீஹி ஃபீஹி ரிஜாலுன் யுஹிப்பூன ஐ யத்தஹ்ஹரூன் வல்லாஹு யுஹிப்புல் முத்தஹிரீன். அல்லாஹ் தஆலா வந்து இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்களோடு ஹிஜ்ரத் செய்து சென்றார்கள் அல்லவா, அந்த நேரத்தில் அல்லாஹ் தஆலா அங்க வந்து மதீனாவுக்கு போயிட்டாங்க. போன இடத்துல பாத்தீங்கன்னா வந்து அந்த நயவஞ்சகர்கள் என்ன பண்றாங்க, ஆஹா அங்கதான் இது பண்ணுங்கெல்லாம் டையப் மக்கா காபிர்களுக்கும் அவர்களுக்கும் உள்ள அந்த தொடர்பின் காரணமாக எப்படியாவது ஒரு குழப்பம் பண்ணணும், ஃபித்னா பண்ணணும் என்ற அடிப்படையில் அவர்கள் செய்தது மஸ்ஜித் லிலார் என்று சொல்லக்கூடிய ஒரு நயவஞ்சக பள்ளிவாசலை கட்டி வச்சு அவர்கள் வந்து இது பண்ணிடலாம் அப்படின்னு நினைச்சு குழப்பத்தை உண்டு பண்ண நினைத்தார்கள். அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தை இறக்கி அதை தடை செய்து அந்த பள்ளியிலே நபிகளார் நுழைய முடியாமல் செய்து நபிகளாரால் அந்த பள்ளியும் தரைமட்டமாக்கவும் பட்டது. அப்புறம் தான் மஸ்ஜித் தக்வா இறையச்சத்தின் கட்டப்பட்ட பள்ளிவாசல் தான் நீங்க நிக்கணும், அங்க ஒருபோதும் நிற்க கூடாது. ஏனென்றால் அந்த இறையச்சமாக கட்டப்பட்ட பள்ளிவாசல் இருக்கலவா, அதை தூய்மையாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிற மக்கள் அங்கு உள்ளனர். அப்ப யார் அங்க உள்ள மக்கள்? நபிகளாரை விட்டு வர யாரு? நபித்தோழர்கள், தோழியர்கள். அவர்களை குறித்து அல்லாஹ் சான்று பகிர்கின்றான். அப்பேற்பட்ட மக்களாக இருக்கின்றார்கள். அந்த தூய்மையை விரும்பக்கூடிய மக்களை அல்லாஹும் விரும்புகின்றான் என்பதாக அந்த மக்களை பற்றி நபிகளார் சொன்னார். ஆக இந்த விஷயம் ஹிஜ்ரத்துக்கு பிறகு நடந்தது. அந்த ஆலோசனை கூட்டத்தில் ஒரு செய்தியை விட்டுவிட்டேன். என்னவென்று கேட்டால், வருடம் செய்யப்பட்டு விட்டது, மாதம் 12 என்பது தெரியும். அது எவ்வாறு வரிசை கிரமமாக வைப்பது, எதை முதலில் வைப்பது பின்பு வைப்பது என்ற ஒரு சில இதுகள் வந்து கருத்துக்கள் அவரிடம் வரும் பொழுது உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், இதுல போய் நம்ம வந்து மூக்க நுழைக்க வேண்டாம். பண்டைய காலத்திலிருந்து ஆரம்ப காலத்திலிருந்து முஹர்ரம் தான் முதல் மாதமா இருக்குது, இறுதி மாதமாக துல்ஹிஜ்ஜா இருக்குது, அதனால அப்படியே வச்சிருவோம், அதை ஒண்ணு நம்ம வரிசை கிரமமெல்லாம் மாற்ற வேண்டாம் என்று சொன்னார்கள். ஏன் இந்த கேள்வி எழுப்பப்பட்டது என்றால், அசல் உண்மையிலேயே வந்து நபி அவர்கள் அந்த ஹிஜ்ரத் செய்த மாதம் ரபியுல் அவ்வல்ல செய்தது. முஹர்ரம் சஃபர் முடிஞ்சு மூன்றாவது மாதத்துல செய்யப்பட்டது. இருந்தாலும் இந்த கணக்குல வைக்கும் பொழுது ஹிஜ்ரி ஆண்டுன்னு சொல்லி வச்சுட்டோம், திரும்ப அதுல மூணாம் மாசத்துக்கு ஒண்ணுன்னு வைக்க வேண்டாம், முஹர்ரம்ல இருந்து வச்சு விடுவோம். ஏனென்று கேட்டால் அதிலே இருந்துட்டு நபிகளாருக்கு அல்லாஹ்வுடைய உத்தரவு முஹர்ரம்ல வந்தது. அன்றிலிருந்தே அவர்கள் வந்து அதற்கான ஆயத்த பணிகளை செய்துதான் பின்பு ரபியுல் அவ்வலில் சென்றார்கள் என்ற செய்தியின் காரணமாக அதிலே இருந்து போகிறது என்பதாக அவர்கள் அன்றே முடிவு செய்திருந்தார்கள். இப்போ ஹிஜ்ரத்னா என்ன, அதனுடைய பின்புலத்தை நாம் தெரிந்திருக்க வேண்டும். நேரடி அர்த்தத்தை பார்த்தால் ஹிஜ்ரத் குடிபெயர்தல், வேற எங்கேயாவது மாறி போயிருது. இஸ்லாத்தின் பார்வையில் வந்து இந்த தீனுல் இஸ்லாத்தை, மார்க்கத்தை கட்டி காத்துக் கொள்வதற்காக, பாதுகாத்துக் கொள்வதற்காக ஒரு இடத்திலிருந்து அல்லாஹுக்காக அவனது தூதருக்காக இன்னொரு இடத்துக்கு செல்லக்கூடிய பேர் தான் ஹிஜ்ரத். அப்ப அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா ஹிஜ்ரத் வந்து ஆரம்ப காலத்திலிருந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திலிருந்து நபிகளாருடைய காலம் வரை ஹிஜ்ரத் ஏதாவது நடைபெற்றிருக்கிறது என்று பார்த்தோமேனால், அல்லாஹுவால் வந்து பார்த்தீர்கள் என்றால் இந்த ஏகத்துவத்தை பணியை செய்யக்கூடிய தூதர்கள் பல்வேறு பேரை எல்லா எக்கு திட்டுக்கும் திசைக்கும் எல்லா கோத்திரத்தாருக்கும் எல்லா நாட்டு மக்களுக்கும் அல்லாஹ் அனுப்பியிருக்கின்றான். அந்த மக்கள் ஏற்றுக்கொள்ளாத பட்சத்தில் வந்து ரெண்டு விதமான வழிமுறைகளை அல்லாஹ் கையாண்டிருக்கின்றான். ஒன்று, அவர்களை அழித்து ஒழித்து விடுவது. பல்வேறு விதமான சமுதாயங்கள் சொல்லலாம். ஆது சமுதாயம், ஹூது சமுதாயம், லூத்து சமுதாயம், சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் சமுதாயம், இப்படி பல்வேறு சமுதாயங்கள் அவர்களை அல்லாஹ் அழித்து விட்டான். இன்னொரு வழியை நபி அல்லாஹ் என்ன கையாளுகிறான் என்றால், அந்த இருக்கக்கூடிய நபியை இவன் திருந்த மாட்டான், இன்னொரு இடத்துக்கு நீங்கள் ஹிஜ்ரத் செய்து சென்று விடுங்கள், அங்கு உள்ளவங்க அவங்க சொல்ல கேட்பாங்க, அப்படியாக சென்று இரண்டாவது வழியை கையாண்டான். அந்த இரண்டாவது வழிதான் ஹிஜ்ரத்தில் கட்டுப்படுகின்றது. அவ்வாறு இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் தொன்று தொட்டு ஆரம்பத்திலிருந்து முதல் முதலாக மார்க்கத்திற்காக அல்லாஹ்வுக்காக ஹிஜ்ரத் செய்தவர்கள் நமது தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். 29வது அத்தியாயம் 26 அவர்கள் கூறுகின்றார்கள், அல்லாஹ் கூறுகின்றான், இன்னி முஹாஜிரின் இலா ரப்பி, நான் எனது இறைவனின் புறத்தின்பால் ஹிஜ்ரத் செய்து செல்கிறேன் என்று சொல்லி அவருடைய காலத்தில் ஈராக்கில் இருந்தார்கள். அங்கிருந்து இன்றைய சிரியா ஷாம் தேசத்திற்கு சென்றார்கள். அதுபோன்றுதான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய ஆரம்ப காலகட்டத்தில் நீங்கள் பார்த்தீர்களானால் எகிப்திலிருந்து பாலஸ்தீனுக்கு அவர்கள் ஹிஜ்ரத் செய்து அவர்கள் சென்றார்கள். இறுதியாக நமது தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹிஜ்ரத் செய்து சென்றார். அவர்கள் அவ்வாறு சென்றதற்கான ஆதாரம் திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, அகமதிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. போகும்போது துவா செய்த வண்ணமாக செல்கின்றார்கள். அந்த வசனம் 17வது அத்தியாயம் 80வது வசனத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரப்பி அத்ஹில்னி முதஹல சிதுக்கியும் வ அஹ்ரிஜ்னி மஹ்ரஜ சிதுக்கியும் வஜஅல்னி மில்லதுன்க சுல்தானன் நசீரா. யா அல்லாஹ், என்னை இந்த ஊரிலிருந்து நல்ல முறையில் வெளியேற்றி வைப்பாயாக. அதுபோல் அங்க போய் சேர்றல, அதே போல என்னை அந்த ஊர்ல நல்ல முறையில் என்னை புகழ் செய்வாயாக, எனக்கு ஒரு தெளிவான ஆதாரத்தை கொடுப்பாயாக என்பதாக நபிகளார் துவா செய்து சென்றார்கள் என்பதாக இந்த ஹதீஸில் வந்து அதனுடைய இது பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அப்ப நம்ம பார்க்கிறோம், ஹிஜ்ரத்து அரபி வார்த்தை, தமிழ்ல சொல்ல போனா என்னன்னு கேட்டீங்கன்னா குடிபெயர்ந்து போயிட்டோம். பெரும்பாலும் யார் போவாங்கன்னா, இப்ப இந்த சமூகத்தை பொறுத்தவரையில வந்து ஒரு நாடு விட்டு ஒரு நாடு போனா அவர்களை வந்து யாரும் வந்து பெருசா மதிக்க மாட்டாங்க. என்ன லிஸ்ட்ல வச்சிருப்பாங்க சொல்ல போனா தமிழ்ல அகதிகள். உன் நாட்டை விட்டு அடுத்த நாட்டுக்கு வந்து அகதிகள் வந்திருப்பாங்க. அகதிகளுக்கு இந்த உலகம் என்ன அந்தஸ்து கொடுத்திருக்கின்றது, மதிப்பு மரியாதை கொடுக்கின்ற பார்க்கும்பொழுது ஒன்றும் கிடையாது. சுயமரியாதை எழுந்திருக்க வேண்டும். எல்லாத்துக்கும் வந்து நாம் ஒவ்வொருவருடையும் கெஞ்சி கேட்க வேண்டும். ஏன்னா நம்ம கேட்பது நம்மளே தானாக வந்து சேராது. பல்வேறு கெஞ்சி கூத்தாடலுக்கு பின்புதான் நமக்கு தேவையான அடிப்படை வசதிகள் கிடைக்கும். இதுதான் அகதிகளோட நிலை. ஆனால் அல்லாஹுவையும் அவனது தூதரையும் ஏற்றுக்கொண்ட இந்த மக்கள் எவ்வாறு நடந்து கொண்டார்கள் என்பதுதான் இந்த ஹிஜ்ரத்திலிருந்து நாம் படிக்கக்கூடிய பாடம். அன்று அவர்கள் என்ன இருந்தார், யார் யாருன்னே தெரியாது. மக்கா 450 கிலோமீட்டர் தள்ளி இருக்கு, அங்கிருந்து வந்தார்கள், யார் என்றே தெரியாது. அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டோம், அவனது தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொண்டோம் என்ற ஒரே காரணத்திற்காக தன்னுடைய உடன்பிறந்த சகோதரனை விட நல்ல முறையில் கவனித்தார். அல்லாஹ் சட்டத்தை இறக்கி வாரிசுரிமையை அவர்களுக்கு கிடையாது, இரத்த உறவுகளுக்கு பிறந்தவர்கள் தான் என்று சொல்லும் வரை அவர்கள் வாரிசு சட்டத்தில் கூட இந்த மாதிரி அந்த ஹதீஸ்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆக இதற்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மார்க்கத்திற்காக ஹிஜ்ரத் செய்து போகும்போது பாத்தீங்கன்னா நிச்சயமாக அல்லாஹ் ஒரு வாக்களித்து விட்டான். அதுதான் 4வது அத்தியாயம் 100வது வசனம். வமை யுஹாஜிர் ஃபீ சபீலில்லாஹி யஜிது ஃபில் அர்லி முராகமன் கசீரம் வஸஆ. அல்லாஹ் என்ன சொல்கின்றான்? யார் அல்லாஹ்வுக்காக மார்க்கத்திற்காக குடிபெயர்ந்து செல்கிறாரோ அவர் விசாலமான வசதிகளையும் இடங்களையும் அவர் பெற்றுக் கொள்வார் என்பதாக சொன்னார். இதற்கு நிதர்சனமான சாட்சி தான் தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களாகட்டும், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வெற்றிகளாகட்டும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களும் அடைந்த நிலையை பார்க்கலாம். எத்தனையோ பேர் சொல்லுவாங்க, நீங்க பார்க்கலாம், இங்க இருந்து எவ்வளவு மோசமான நிலையில் இருந்தாலும் அல்லாஹ் தஆலா அங்க போய் நல்ல சிறப்பான முறையில் செல்வ செழிப்பாக இஸ்லாம் உலகெங்கும் வியாபிப்பதற்கு காரணமாக இருந்தது நாம் பார்க்கின்றோம்.
இதற்கான துணை ஆதாரமாகவும் நாம் ஏற்கனவே பார்த்தோம், எல்லோரும் தெரிந்தது. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதிவு செய்த அந்த 1ஆம் நம்பர் ஹதீஸ், இன்னமல் அமாலு பின்னியாத். நபிகளார் சொன்னார்கள், ஒவ்வொரு செயலும் எண்ணத்தின் அடிப்படையில் நடைபெறுகின்றது. யார் ஒருவர் அல்லாஹ்வுக்காகவும் அவனது தூதருக்காகவும் ஹிஜ்ரத் செய்து செல்கிறாரோ அவர் அதற்கான நன்மையை பெற்றுக் கொள்வார். அதுபோன்று யார் ஒரு பெண்ணை மணமுடிக்க வேண்டும் என்று செல்கிறாரோ அவர் அதற்குரிய விஷயத்தை அடைந்து கொள்வார். ஒரு வியாபார நோக்கத்திற்கு சொல்லுவார். இவ்வாறாக எது எதுக்கெல்லாம் சொல்கிறோமோ அந்தந்த நோக்கத்திற்கு செல்வோம். ஆக இந்த அடிப்படையிலே வந்து ஹிஜ்ரத் செய்து சென்றால் நிச்சயமாக அல்லாஹ் கொடுத்த அந்த வாக்குறுதி நிறைவேறியே ஆகியிருக்கின்றது என்பதை நாம் பார்க்கலாம். அங்கு சென்றார்கள். உங்களுக்கெல்லாம் தெரியும், மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு பெரிய அன்பு வைத்திருந்தார்கள் பண்ணும்போது கண்களில் கண்ணீர் கரை புரண்டுதான் ஓடுகின்றது. குறிப்பெடுக்கும் போதெல்லாம் நம்மளால நிற்க முடியல. ஏன்னு கேளுங்க, மக்காலும் வாடுறாங்க, ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும், எப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவார்கள் என்று வழிமேல் விழி வைத்து காத்திருந்து பார்த்து கொண்டிருந்தார்கள். இங்க பாக்குற அன்னைக்கு கேவலம் ஒரு நடிகர் வர்றான்னா மணிக்கணக்கா காத்து கிடக்கிறான், ஒரு அரசியல்வாதி வரும்போது மணிக்கணக்கா காத்து கிடக்கிறான். ஆனால் நபிகளார் வரப்போகிறார்கள் என்று அவர்களை பார்க்க வேண்டுமே என்ற சந்தோஷத்தில் ஆனந்த கண்ணீர் விட்டவர்கள் ஒவ்வொருவரும் அங்கே பார்த்து சின்ன குழந்தைங்க முதற்கொண்டு அவர்களை அவளோடு எதிர்நோக்கி கொண்டிருந்தார். இது ஹிஜ்ரத்தினுடைய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அல்லவா? சரி, வந்தார்களே, வந்து அவர்கள் வந்து பார்க்கிறாங்க போட்டி. இந்த மாதிரி நற்குணங்கள்லாம் நம்மகிட்ட வரணும். என்ன போட்டி போட்டார்கள் சஹாபா பெருமக்கள்? அந்த உத்தம தூதர் என் வீட்டுல வந்து தங்க மாட்டாங்களா, என் வீட்டுக்கு வரமாட்டாங்களா என்று ஒவ்வொருத்தராக, யார சொல்லலாம் என் வீட்டுக்கு வாங்க, என் வீட்டுக்கு வாங்க, ஒவ்வொருத்தராக போட்டி போட்டுக்கொண்டு நபிகளாரை அரவணைக்க காத்துக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் அல்லாஹ்வுடைய கட்டளைக்காக காத்திருந்தார்கள். அவர்களுக்கு பல்வேறுபட்ட வகையின் மூலமாக வரக்கூடிய அந்த ஒரு வகையின் அடிப்படையில் எந்த ஒட்டகம் எங்கே போய் படுக்கிறதோ அதுதான் எனது இருப்பிடமாக இருக்கும் என்ற அந்த வகையின் அடிப்படையில் அவர்கள் அது எங்கே சென்றது, அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டில் படுத்த காரணத்தினால் அங்கே அவர்கள் ஆரம்பித்தார்கள். பின்பு அவர்களுக்கு என்று தனித்தனியாக ஆக்கி கொண்டார்கள். அந்த இடத்தில் எப்பேற்பட்ட ஒரு சகோதரத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்படுத்தினார். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவர்களுக்கும் சாத் பின் ரபியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும், சல்மான் மற்றும் அபு தர்தா, அம்மார் மற்றும் ஹுதைஃபா, முஸ்அப் மற்றும் அபு அய்யூப் இவர்களுக்கிடையிலே சகோதரத்தை ஏற்படுத்தினார். இந்த சாத் பின் ரபியா அவர்கள் என்ன செய்தார்கள்? கையை பிடிச்சு சொன்னாங்க, சகோதரரே வாங்க, நீங்கள் இந்த நேரத்தில் வந்து அல்லாஹ்வுடைய தூதர் உங்களை என்ன சகோதரராக ஆக்கியிருக்கின்றார், அதற்கு என்ன மதிப்பு? என் உற்ற சகோதரை விட பல மடங்கு சிறந்தவர்கள் நீங்கள். உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்கள், வேண்டியதை எடுத்துக்கொள்ளுங்கள். எந்த தோட்டம் வேணும் எடுத்துக்கொள்ளுங்கள், எந்த கால்நடைகள் வேணும், எந்த ஒட்டகம் வேணும் எடுத்துக்கொள்ளுங்கள், என்னென்ன வேண்டுமோ எடுத்துக்கொள்ளுங்கள் என்று அவர்கள் செய்தார். ஆனால் இவர்கள் நம்மை போன்றவர்கள் அல்ல. ஆகா, இதான் சான்ஸ் கிடைச்சது, சுருட்டி எடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தெல்லாம் இல்லை. எந்த அளவுக்கு எனக்கு வேண்டாம், சொந்தமாக உழைத்து சம்பாதிக்கிறது தான் சிறந்த ஒரு வருமானம் என்ற அடிப்படையில் அவர்கள் சொன்னார்கள்.
பாரக்கல்லாஹு லக ஃபீ அஹ்லிக வ மாலிக, அல்லாஹ் தஆலா உங்களுடைய பொருளாதாரத்திலும் உங்களுடைய குடும்பத்திலும் அபிவிருத்தி நல்கட்டுமாக, எனக்கு கடைவீதியை காண்பீங்கள் என்று சொன்னார்கள். காண்பித்தார்கள். அவர்கள் சொந்த உழைப்பு செய்து முன்னேறினார்கள். இதெல்லாம் வேறு விஷயம். ஆக இந்த ஹிஜ்ரத்தினுடைய ஊட நீங்கள் நன்றாக சிந்தித்து பார்த்தீர்களானால் அது அதை மாதிரி ஒரு சகோதர பந்தம், பாசம், பிணைப்பு எந்த விதத்திலும் வேறு எங்கும் நாம் இந்த உலக வரலாற்றில் காண முடியாது, இனி வருங்காலிலும் காண முடியாது. அப்பேற்பட்ட ஒரு அருமையான பந்தத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக ஏற்படுத்தப்பட்டது. அல்லாஹ் தஆலாவே பாராட்டினான். பல வசனங்கள் இருக்கின்றன. 9 100, 9 117, 59 8 9, இதெல்லாம் நீங்க போய் பார்த்தீங்கன்னா இந்த ஹிஜ்ரத்தின் வழியாக சென்ற அந்த சஹாபா பெருமக்களுடைய சிறப்புகளை அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். நேரம் முடிந்துவிட்ட காரணத்தினால் நீங்கள் தயவு செய்து சென்று பார்த்துக் கொள்ளுங்கள். 9 100 117 59 8 9. ஆக இது ஒரு சாதாரண ஒரு சும்மா கேட்டுட்டோம், அந்த காதை வாங்கி இந்த காதை வாங்குற மாதிரி வெறும் வரலாறு மட்டுமல்ல. அவர் என்ன கேட்ட உணர்வு மற்றும் எழுச்சிகள் மிகுந்த தொகுப்பு அது. அதை நீங்கள் பார்வையை செலுத்தினால் லட்சியத்தை அந்த குறியீடாக அவர் நிறைத்திருந்தார்கள், அதை அடைந்தார்கள். எதிர்ப்பு, வேதனை, ஏளனம் இவர்களுக்கெல்லாம் முடிவு கட்டுவதுதான் இந்த ஹிஜ்ரத். திட்டமிடுதலை கற்றுத்தந்த ஒரு பள்ளி இந்த ஹிஜ்ரத்து. திட்டமிடுதலை அழகான முறையில் கற்றுத்தந்த ஒரு பள்ளியாக இருந்தது. தவக்குல், இறை நம்பிக்கையின் சிகரமாக இருந்தது. போற வழியில தங்கினாங்கள் அபூபக்கர் மற்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் தங்கினார். என்ன சொன்னார்கள்? நெருங்கி வந்து விட்டார்கள். காலடி சித்தமெல்லாம் கேட்கிறது குகைக்கு மேலே. இன்னைக்கு நாம் தீர்ந்தோம் என்று நினைத்துக் கொண்டிருக்கும் போது லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா, கவலைப்படாதீர்கள் தோழரே, நம்முடன் அல்லாஹ் இருக்கின்றான் என்று சொல்லி இறை நம்பிக்கையினுடைய சிகரத்திற்கு அழைத்து சென்ற இந்த பயணம் நம்பிக்கையினுடைய வெளிச்ச கீற்று. இங்க இருந்தாங்க, கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ் எங்களுக்கு விடிவு காலமே வராதா என்று கப்பா பின் அல் அரத் அவர்கள் கேட்டார். சொன்னார்கள், உங்களுக்கு முன்னிருந்த சமுதாயம் எல்லாம் எந்த அளவுக்கு ரெண்டு கூறாக பிரிக்கப்பட்ட நீங்க அவசரப்படுறீங்க என்றார்கள். அப்போ அவர்களுக்கு இந்த பின்னால் அந்த சொர்க்கத்தின் மேல் நம்பிக்கை வைத்திருந்தார்கள். அதனுடைய வெளிச்சக்கீற்றாகத்தான் இந்த மக்காட்டு மதினமாக அமைந்திருந்தது. நட்பின் முறைகள் பார்த்து விட்டோம் ஏற்கனவே. வளமான வாழ்க்கையின் முன்னறிவு பார்த்தோமா இல்லையா? அங்க போனவங்களாம் சொன்னாங்க, நிறைய பேர்லாம் உடுத்த துணியோடு தான் வந்தாங்க, எதுவுமே கிடையாது, அனைத்தையும் விட்டு விட்டு வந்தார்கள். பின்னால் சொல்கிறார்கள், எனக்கு மூக்கு துடைப்பதற்கு கர்ச்சிப்பு கைக்குட்ட கிடையாது, இன்னைக்கு பார்த்தா என்னிடம் என்னென்னவோ இருக்கிறது சொன்னார்கள். அப்பேற்பட்ட ஒரு வளமான வாழ்க்கைக்கு சென்றார்கள். சொர்க்கத்திற்கான வழித்தடம் இந்த ஹிஜ்ரத்திற்கு பிறகு அவர்களுக்கு எளிதாக அமைந்தது. அதற்கு போட்டி போட்டுக்கொண்டு அனைவரும் சொர்க்கத்திற்கான வழிகளை அடைந்து கொண்டார்கள். வீரத்தினுடைய வெளிப்பாடு எத்தனை வகையான போர், 313 சொச்சம், 1000க்கு மேற்பட்டவர்கள், 1000, 5000, 10,000, 3 லட்சம், இப்பேற்பட்ட படைகள் எல்லாம் அவர்கள் தோஷம் செய்து இந்த மார்க்கத்திற்காக உழைத்து இன்னைக்கு சென்றார்கள் என்றால், நாம் இன்று இந்த இடத்திலே முஸ்லிம்களாக இருக்கிறோம் என்றால் அந்த ஹிஜ்ரத்திற்கு பின் நடந்த அந்த சம்பவங்கள் அல்லவா? அது மாத்திரமல்ல, இந்த ஒவ்வொரு பேரும் யாரெல்லாம் அல்லாஹ்வுக்காக தூதருக்காக சொல்றாங்க அந்த அவர்களெல்லாம் சாதாரண ஆள், மகோன்னதமான மனிதாபிமானிகள். அவர்களுடைய அந்த ஒவ்வொரு வாழ்க்கை வரலாறும் நாம் ஒவ்வொருவருக்கும் நபிகளார் மூலமாக அவர்கள் அந்த பத்தரை மாத்து தங்கங்களாக மாறிய காரணத்தினால் நம் அனைவர்களுக்கும் இந்த சம்பவத்தின் மூலமாக ஏராளமான படிப்பினைகள் இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே எல்லாம் அல்லாஹ் தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையின் ஊடாக எவையெல்லாம் நமக்கு நல்ல பல பாடங்களை அல்லாஹ் கற்றுத்தந்தானோ அந்த அடிப்படையிலே கேட்ட நீங்களும் சொன்ன நான் வாழ்க்கையை அமைத்து வாழ்ந்து ஏகத்துவத்திலே மரணிக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா நற்கிருபை செய்வானாக என்று பிரார்த்தனை புரிந்தவனாக என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வ ஆஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வ ஸல்லல்லாஹு அலா நபியினா முஹம்மத் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.